இங்க ஜெயிலுக்குள்ள ஒரு பயங்கரமான கொலகார தாத்தா இருக்காரு. அவரை பார்த்து பயப்படாத ஆளே அந்த ஜெயில இல்ல. அவர் எப்பயுமே கையில ஒரு பால் வச்சிருப்பாரு. அதை இப்ப தூக்கி போடுறாரு. அது வேற வேற இடத்துல பட்டு பவுன்ஸ் ஆகி கரெக்டா அவர் கையிலேயே வந்துருது. அந்த அளவுக்கு அக்யூரேட்டா இருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒரு கையில ஒரு சின்ன குண்டூசி கிடைச்சாலும் அதை ஒரு பயங்கரமான ஆயுதமா மாத்திருவாரு. இப்ப இவர் திறமையெல்லாம் பார்த்து ஒரு லேடி வந்து உன் தண்டனையை குறைச்சுக்கிறேன், அதுக்கு பதிலா நீ என் டீம்ல ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்றா. இவரும் நம்ம பார்க்காத வேலையான்னு ஓகே சொல்லிடுறாரு. அப்போ அந்த லேடி இவர் தப்பிச்சு போயிடக்கூடாதுன்னு இவர் கழுத்துக்குள்ள ஒரு ரிமோட் பாம்பை செட் பண்ணிடுறா. இப்போ இவர் டீம்ல இன்னும் நிறைய கிரிமினல்ஸ்லாம் இருக்காங்க. அதுல சாதாரண மனுஷங்க, அடுத்து மனித ஓநாய், அப்புறம் கோமாளி வேஷம் போட்ட பொண்ணுன்னு எல்லாம் விதவிதமா இருக்காங்க. இப்போ எல்லாம் அவங்களோட மிஷன் ஏரியாவுக்கு வந்ததும் பிளைட்ல இருந்து குதிக்கிறாங்க. அப்போ அந்த ஓநாய் மனுஷனுக்கு மட்டும் நீச்சல் தெரியாதனால தண்ணிக்குள்ள மூழ்கி போயிடுறான். உடனே அந்த தாத்தா டக்குன்னு தண்ணிக்குள்ள போய் அவனை காப்பாத்தி கரைக்கு இழுத்துட்டு வந்துடுறாரு. இப்போ மத்த டீமும் கரைக்கு வந்துடுறாங்க. ஆனா எனிமீஸ்லாம் ஆல்ரெடி இவங்க வந்ததை நோட் பண்ணி எல்லாரையும் சுத்தி வளைச்சிடுறாங்க. அப்போ இந்த டீம் கேப்டன் எல்லாரையும் பின்வாங்க சொல்றாரு. ஆனா அந்த லேடி அங்க இருந்து மிஷனை முடிக்காம யாராச்சும் வந்து அவங்க தலையை வெடிச்சு சதற விட்டுருவேன்னு சொல்லி மிரட்டுறா. இப்ப சண்டை ஆரம்பிச்ச உடனே அந்த கோமாளி வேஷம் போட்ட பொண்ணு ஒரு ராக்கெட் லான்ச்சர் வச்சு சொல்றா. இன்னொருத்தன் பூமராங் வச்சு எல்லாரும் கழுத்தையும் வெட்டிட்டு இருக்கான். ஒருத்தன் அவன் கையவே தனியா கழட்டி அதை வச்சு எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்து தாத்தா கொஞ்சம் ஷாக் ஆகிடுறாரு. அப்போ ஒரு ஏலியன் பொண்ணு வெறும் கையாலே ஹெலிகாப்டர் பிடிச்சு இழுத்து அதை வெடிக்க வச்சிடுறா. ஆனா தெரியாம அதை அவ டீம்மேட் மேலேயே வெடிச்சு ஒருத்தன் இறந்து போயிடுறான். இப்போ இதெல்லாம் பார்த்து தாத்தா மிரண்டு போய் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓட பாக்குறாரு. அப்போ அந்த லேடி இவர்கிட்ட ஒழுங்கா திரும்ப போய் உன் மிஷனை முடின்னு சொல்றா. ஆனா தாத்தா அதெல்லாம் கண்டுக்காம பயத்துல தெரிச்சு ஓடிட்டு இருக்காரு. உடனே அந்த லேடி தாத்தாவோட கழுத்துல இருந்த பாமை வெடிக்க வச்சு அவர் அங்கேயே போட்டு தள்ளிடுறா. தாத்தாவோட வீரத்தை பாராட்டி ஒரு லைக் போட்டுருங்க.